வைத்தியலிங்கம் வந்தால் விஜய் போடும் லாப கணக்கு என்ன? அதிமுகவின் மாஜிகளெல்லாம் குறிவைக்கும் தாவேக்காவா? வாங்க வீடியோவை முழுமாக்கின்றார். அதாவது அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கம் வந்தால் கண்டிப்பாக தவெக தலைவர் விஜய் அவர்கள் சில நிபந்தனைகளும் லாப கணக்குகள் எல்லாம் போட்டு வைத்திருப்பதாக தகவல் கிடைக்கப்பெற்றதாம். அதாவது தமிழ்நாட்டில் உள்ள ஐந்து மண்டலங்களுக்கு ஒரு வலிமையான முகமாக ஐந்து நிர்வாகிகளை நியமிக்கும் திட்டத்தில் தான் விஜய் இருந்து வந்ததாக கூறப்படுகிறதாம். அதற்கான பணிகள் எல்லாம் செங்கோட்டையன் அவர்கள் மூலம் செய்ய அறிவுறுத்தலும் வழங்குவதாக கூறப்படுகிறதாம். அதாவது அதிமுகவின் மூத்த நிர்வாகி மூத்த அமைச்சருமான செங்கோட்டையன் அவர்கள் அண்மையில் தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தாவேக்காவில் இணைந்தது என்பது அரசியலிலே ஒரு புதிய மாற்றத்தை எல்லாம் ஏற்படுத்தியிருக்கிறது. செங்கோட்டையன் தாவேக்காவில் இணைந்த பிறகுதான் செங்கோட்டையன் அடுத்த கட்ட நகர்வு என்ன என்பதெல்லாம் மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறது. அண்மையில் அதிமுகவின் மூத்த தலைவர் செங்கோட்டையன் தாவேக்காவில் இணைந்தார். தாவேக்காவில் இணைந்த அவருக்கு தவெக நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் பொறுப்பும் அளிக்கப்பட்டிருப்பதும், இதையடுத்து அது மட்டுமன்றி மேற்கு மாவட்டங்களுக்கான பொறுப்பாளர்களும் நியமனம் செய்யப்பட்டார். இதன் மூலமாகவே கொங்கு மண்டலத்தை தாவேக்காவின் முகமாக மாற்றிய செங்கோட்டையன் அவர்கள் மாறியிருக்கிறார் என்று கூறப்படுகிறது. தவெக என்பது கண்டிப்பாக கொங்கு மண்டலத்தில் ஒரு முக்கியமான அங்கம் வகிக்கும் நிலையில்தான் செங்கோட்டையன் என்பது அரசியலிலே ஒரு பரபரப்பை கிளப்பியிருக்கிறதா. இந்த நிலையில்தான் அதாவது இரண்டு நாட்களுக்கு முன்பாக வைத்தியலிங்கம் தாவேக்காவில் இணைப்போவதாக கூறப்பட்ட செய்திகளெல்லாம் ஓபிஎஸ் முகாமாகில் உள்ள வைத்தியலிங்கம், அதாவது இவர் ஒரத்தநாடு எம்எல்ஏ இருந்து வருகிறார். ஓபிஎஸ்ஸின் ஒரு வலதுபுறமாக செயல்பட்டு வந்த வைத்தியலிங்கம் தான் இவர் இந்த சட்டப்பேரவை தேர்தலில் கட்டாயம் போட்டியிடும் எண்ணத்தில் வைத்தியலிங்கம் இருப்பதாக சொல்லப்படுகிறதா. ஆனால் என்டிஏ கூட்டணியில் இருந்தே போதே வைத்தியலிங்கம் அவர்கள் தொடர்புடைய இடங்களில் அமலாக்கத்துறை ரெய்டு எல்லாம் நடத்தப்பட்டதா. இதனால் தான் வைத்தியலிங்கம் வருத்தத்தில் இருந்தார். இதன் காரணமாகவே ஓபிஎஸ் முகாமில் இருந்து விலகும் முடிவுக்கு வைத்தியலிங்கம் வந்ததாக சொல்லப்படுகிறதா. ஆனால் இதுவரை வைத்தியலிங்கம் அவர்கள் தாவேக்காவில் இணைப்பு குறித்து ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. இதனிடையில்தான் அதிமுகவில் இருந்த மாட்சி அமைச்சர்கள் எல்லாம் வந்தால் கண்டிப்பாக விஜய் தரப்பில் சில லாப கணக்குகள் எல்லாம் போட்டு வைத்துள்ளதாக தெரிய வந்தது. அதாவது அதிமுகவின் மாஜி அமைச்சர்களை தங்கள் பக்கம் இணைக்கும் வகையில்தான் செங்கோட்டையன் அசைன்மெண்டானது தவெக தலைவர் விஜய் அவர்கள் செங்கோட்டையனுக்கு கொடுத்திருப்பதாக அரசியல் வியூகம் வகுத்திருக்கிறதா. அதாவது தமிழ்நாட்டில் ஐந்து மண்டலங்கள் ஒரு முக்கிய தலைவர்களை நியமிக்கும் விஜய் முடிவு செய்திருக்கிறார். அதாவது கொங்கு மண்டலத்தில் செங்கோட்டையன் இருக்கிறார். அதேபோல் டெல்டா தென் மாவட்டங்களில், வட மாவட்டங்கள் மற்றும் சென்னை ஆகிய பகுதிகளில் கண்டிப்பாக மாஜி அமைச்சர்களை கொண்டு வர விஜய் அவர்கள் திட்டம் தீட்டியிருப்பதாக கூறப்படுகிறதா. இதன் மூலம்தான் தாவேக்காவின் கட்டமைப்பு என்பது ஒரு வலுப்படுத்த முடியும் என்று விஜய் தரப்பில் ஒரு நம்பிக்கை வைத்திருக்கிறதாம். அதே போலதான் விஜயை தவிர்த்து தாவேக்காவில் வெளிச்சத்தில் வைத்துக் கொள்வதற்கும் இந்த தலைவர்களை சரியாக இருப்பார்கள் என்று கணக்கு போட்டு இருக்கிறது. இதனால் தான் விஜயின் லாப கணக்கு என்பது தாவேக்காவிற்கு ஒரு லாபமாக மாறுமா என்றதை நாமெல்லாம் கண்டிப்பாக பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.